ஸ்ரீ வாராகி சித்தர் அப்படிங்கிறவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இளையராஜா அவர்களுடைய பொண்ணு பவதாரணி அவங்களோட ஆன்மாவோட நான் பேசினேன். அந்த ஆன்மா தன்னோட கடைசி ஆசையாக சில விஷயங்களை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதில் முக்கியமாக இளையராஜா அவர்களுடைய குடும்பத்தில் பார்க்கும்போது பவதாரணி அவர்களுக்கும் குழந்தை இல்லை, அவங்களோட மூத்த அண்ணா அவர்களுக்கும் குழந்தை இல்லை. ஸோ இந்த குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு தீர்வாக தான் ப பவதாரணி அவங்களுடைய ஆன்மா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறதா அந்த வாராகி சித்தர் அந்த யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ இது முழு விளக்கம் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பவதாரணி அவர்கள் வந்து புற்றுநோயினால், அதுவும் நான்காவது ஸ்டேஜினால் காப்பாற்ற முடியாமல் அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட சுபாவத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அமைதியான சாந்தமான பொண்ணு. ஸோ மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுனா ஓடி வந்துடுவாங்க. எந்த இடத்துலையும் அமைதியாக இருக்கணும், ஒற்றுமை இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் விரும்புவாங்க. ஸோ ரொம்ப சலசலப்பாக இருக்கிற இடத்துல அவங்கள பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல பொண்ணு தான் பவதாரணி அவர்கள். இப்போ பவதாரணி அவர்களுடைய ஆன்மா கிட்ட இந்த வாராகி சித்தர் அவர் வந்து பேசியிருக்கிறாராங்க. அவர் வந்து மயான பூஜை பண்ணியிருக்கிறாரு. அப்படி மயான பூஜை பண்ணும்போது தான் பவதாரணி அவர்களுடைய ஆன்மா கிட்ட பேசினாராம். அப்போ அந்த ஆன்மா வந்து சொல்கிறது என்னன்னா, எங்கள் அப்பா வந்துட்டு பார்த்தோன்னு சொன்னோம்னா எங்கள் அப்பா கிட்ட நிறைய பணம் இருக்குது. ஆனால் அவர் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கும் குழந்தை இல்லை, எங்கள் அண்ணாக்கும் குழந்தை இல்லை. ஸோ இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் வீட்டில் இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தம்பிக்கு மட்டும்தான் குழந்தை இருக்குது. இனிமேல் எங்களோட குடும்பத்தில் இந்த குழந்தை இல்லாத பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா எங்கள் அப்பா என்ன பண்ணணும்னா, நிறையா பெற்றோர்களை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறையா உதவிகள் செய்யணும். அதுதான் என்னோட ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா சொன்னதாக வாராகி சித்தர் சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் பவதாரணி அவர்கள் வந்து பார்த்தோன்னா தெய்வ நிலையை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு அவங்க ஒருத்தங்க தான் பொண்ணு. ஸோ அவங்க இறந்த உடனே அவங்கள வந்து தெய்வமாக நினச்சி வழிபடணும் அப்படிங்கிறதும் அவங்களோட ஆசையாக இருந்திருக்கிறதா வாராகி சித்தர் இந்த விஷயங்களை வந்து வெளியிட்டிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா நிறையா பேர் அவங்களுடைய ஆன்மா அந்த விஷயத்த சொல்கிறது சரிதானங்க. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட வ கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் பெற்றோரை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது உதவி செய்யணும் அப்படிங்கிறது அவங்க மனசில் ஆழ் மனதில் ஒரு ஏக்கமாகவே இருந்திருக்கு. அந்த ஏக்கத்தை தான் இப்போ இந்த ஆன்மா வந்து வந்து சொல்லுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இது மாதிரி பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலோடு இணைந்திருங்கள்.